இன்று நாம் பார்க்கும் குறள் 141. பிறன்பொருளான் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்தறம்பொருள் கண்டார்க நில். சாலமன் பாப்பையா உரை. இவ்வுலகில் அறத்தையும் பொருளையும் கற்று அறிந்தவரிடம் அடுத்தவனின் உரிமை ஆகிய மனைவி மீது ஆசைப்பட்டு வாழும் அறியாமை இல்லை. திருவள்ளுவர் விளக்கம். பிற நபரின் உரிமையான அண்மையை விரும்பி நடக்கும் அறியாமை உலகத்தில் அறமும் பொருளும் ஆராய்ந்து உணர்ந்தவரிடம் இல்லை. ஆரமும் பொருளும் கண்டவர் மத்தியில் இப்படிப்பட்ட பேதைமை பூரணமாகத் தொலைந்ததாக அமையும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் மூர்க்கருக்கு மட்டுமே பிறனுடைய பொருளில் ஆசை வரும். இந்த அறியாமை உலகத்தையே சர்வமாய் அறிந்தவரால் அடையப்படமாட்டாது. விழிப்பும் வாழ்க்கை நெறியும் அறிந்தார் நேர்மை, நன்னெறி, இனிய நட்பு ஆகியவற்றுக்கே பெருமையைத் தருவார்.